ஷலோம், உங்களுக்கு சமாதானம். எனது அலுவல்கள் மத்தியிலும் எனது வாழ்க்கையை வடிவமைத்த எனது தகப்பன்மார்களுக்கு நன்றி சொல்லும்படியும் அவர்களை கனப்படுத்தும்படிக்கும் இந்த நேரத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன். வாழும் இந்த வாழ்க்கையிலே தகப்பன் இல்லை என்றால் நிம்மதியாக சந்தோஷமாக வாழுவது என்பதே பெரிதான ஒரு சவாலாக மாறிவிடுகிறது. ஏனென்றால் ஒரு பிள்ளையினது வாழ்க்கையிலே தகப்பன்மார்தான் ஆதாரமாகவும் அஸ்திபாரமாகவும் தாங்குகிறவர்கள் மாயும் இருக்கிறார்கள். சோர்ஸ், சஸ்டெயின் அண்ட் ஃபவுண்டேஷன், இவை மூன்றையும் ஒரு மகன் மகள் பெற்றுக்கொண்டால் மாத்திரமே மிகுந்த ஒளியால் அலங்கரிக்கப்பட்டதான ஒரு வாழ்க்கையாய் காணப்படும். ஆகவே தகப்பனே, நீர் எனது வாழ்க்கையை மிகுந்த ஒளியால் அலங்கரித்தபடியினால் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். நீர் உமது வார்த்தையினால் நங்கூரமிட்டு என்னை வழிநடத்தி பாதுகாத்து எனக்கு தேவையானவற்றை வழங்கினீர். எனது நிஜமான தகப்பனுடைய சத்தத்தை கேட்கும்படி என் செவியை பயிற்றுவித்தீர். என் கண்கள் ஆவிக்குரிய காரியங்களை காணும்படிக்கு என் கண்களை நீர்தான் திறந்தீர். வெளிப்பாடுகளையும் சத்தியங்களையும் எனக்கு போதித்தீர். வாழ்க்கை வாழுவது எப்படி என்று எனக்கு கற்பித்தீர். அதை வாழ்ந்தும் காட்டினீர். தேவராஜ்யத்தின் பணியை நான் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து எனக்கு பயிற்சி அளிக்கிறீர். உமது வாழ்க்கை எனது ஜெப வாழ்க்கைக்கும் ஞானத்திற்கும் உண்மையான அர்ப்பணிப்பு நிறைந்த கீழ்ப்படிதலுக்கும் ஒரு வரைபடமாக உள்ளது. ஒரு ப்ளூ பிரிண்டா காணப்படுது. உமது மறைவில் நான் காணப்படுகிறபடியினால் தைரியம் என் உள்ளத்திலிருந்து ஊற்றாக வெளியே பாய்ந்து வருகிறது. நீர் என்னை திருத்தும் போது மனத்தாங்களின்றி நான் தெளிவடைகிறேன். உமது மாறாத அன்பின் குணம் கிறிஸ்துவை நான் தரித்து வாழ்வதற்கான ஆழமான விடயங்களுக்கு திசை காட்டியாக உள்ளது. ஒரு மனிதனுக்குள் கடவுள் வசிப்பார் என்றால் இப்படிதான் அதன் வெளிப்பாடு இருக்க வேண்டும் என்பதற்கான பிரகாசமுள்ள உதாரணம் நீரே. இந்த தந்தையர் தினத்திலே உமது பொறுமைக்கும் உமது ஆழமான அன்புக்கும் இரக்கமுள்ளவராய் எனது வாழ்க்கையிலே நீர் இருப்பதற்காக, அத்துடன் உமது வழிகாட்டுதலுக்காகவும் பரலோக தகப்பனை வெளிப்படுத்தும் தந்தையாய் எனது வாழ்க்கையிலே நீர் இருக்கின்றபடியினால் எனது ஆழ்ந்த நன்றிகளை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எனது பிள்ளைகளுக்கு என்னால் எதெல்லாம் ஊற்ற முடிகிறதோ அதெல்லாம் உங்களிடமிருந்து நான் பெற்றுக்கொள்கிறேன் என்பதை சொல்லுவதில் நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். உண்மையாகவே நீர் என்னை நேசிக்கின்றீர். பரலோகத்தின் உண்மையான தூதராக நீர் எங்களுக்கு இருக்கிறபடியினால் இத்தந்தைய தினத்திலே பிதாவின் வெகுமதிகள் என்றென்றும் உங்களுக்கு உண்டாயிருக்கும் என்று சொல்லி உங்களை நான் வணங்குகிறேன். நன்றி.